இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நெல் ரசாயன விவசாயத்தில் என்னென்ன மாதிரியான ரசாயனங்கள் உபயோகப்படுத்தப்படுகிறது அப்படின்றதையும், அது என்ன மாதிரியான பக்க விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். வணக்கம், இது new ViVa Bio Nutrients. tamilnadu ல ஊட்டச்சத்து விவசாய முறை, அதாவது ஆங்கிலத்தில் இதை ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க, அல்லது nutrition farming னு சொல்லுவாங்க. இந்த விவசாய முறையை விவசாயிகள் கிட்ட எடுத்துட்டு போகிறதுக்காகவும், அதே சமயத்தில் மக்களுக்கு ஊட்டச்சத்து நிறைவாக இருக்கிற உணவுப் பொருட்கள் கிடைக்கிறதுக்காகவும் ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப். முதல்ல இந்த நெல் விவசாயத்தில் என்னென்ன மாதிரியான ரசாயனங்கள், கெமிக்கல்ஸ் இன்னைக்கு விவசாயிகள் உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்றத நான் எங்கேருந்து எடுக்கிறேன்னா, அது tamilnadu வேளாண் பல்கலைக்கழக வெப்சைட்ல இருந்து. அதில் tamilnadu ல விவசாயிகள் விளைவிக்கிற பயிர்களுக்கான வேளாண் அணுகுமுறைகள் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. அது முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் தான் இருக்கு, இங்கிலீஷில் தான் இருக்கு, தமிழில் இல்லை. ஸோ அதனால் இன்னைக்கு இருக்கிற எத்தனை விவசாயிகள் அதை படிச்சிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் தான் இன்னைக்கு மார்க்கெட்லேயும் இருக்குது அப்படின்னு நான் பரவலாக பார்க்குறேன். அந்த டாக்குமெண்ட்ல இருந்து தான் இந்த கெமிக்கல் லிஸ்ட்டை நான் எடுக்கிறேன். இதை நான் எப்படி எடுத்தேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இந்த டாக்குமெண்ட்டை எடுத்து அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அதை சாட் ஜிபிடியில் கொடுத்து அதில் இருக்கிற எல்லா கெமிக்கல் நேம்ஸையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி, அப்புறம் அதில் இருக்கிற ஒவ்வொரு கெமிக்கலுக்கும் என்னென்ன மாதிரியான பக்க விளைவுகள் இருக்குது அப்படின்றத எடுத்து நான் இதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த டாக்குமெண்ட்ல இருக்கிற கெமிக்கல்ஸ் எல்லாமே ஒரு விவசாயி தன்னுடைய பயிருக்கு என்ன சமயத்தில் எந்த நோய்க்கு இல்லை எந்த பூச்சி தாக்குதலுக்கு என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றது, இந்த பக்க விளைவு அப்படின்றது அந்த விவசாயி அந்த மருந்தை தவறுதலாக பயன்படுத்தும் போது உடம்புல பட்டுருச்சு இல்லை உடம்புக்குள்ளார போயிடுச்சுன்னா அது என்ன மாதிரியான பக்க விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏதேனும் ஒரு காரணங்களினால அந்த ரசாயனம் நம்ம உணவுல வருது அப்படின்னா அது நமக்கும் அதே பக்க விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நெல்லுல கதிர்நாவாய் பூச்சி அப்படின்னு ஒரு தாக்குதல் வரும். அதாவது அது நெல் பால் பிடிக்கிற சமயத்துல அது வரும். இந்த பால் பிடிக்கிறது அப்படின்னா அப்பதான் நெல்மணி உருவாகும். உள்ளார நெல் உமிக்குள்ளார பாலா வரும். அதுக்கப்புறம் அது திடமாகி அது அரிசி ஆகும். இப்போ அது பாலா வரும்போது இந்த கதிர்நாவாய் பூச்சி என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த உமியில ஓட்டப்பட்டு அந்த பாலை குடிச்சிடும்.
இப்போ இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ். இந்த இடத்துல கதிர்நாவாய் பூச்சி தாக்குதல் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு விவசாயிக்கு விளைச்சலை பெருவாரியா பாதிக்கும். அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அதுக்கு ஒரு மருந்து அடிக்கிறார். இப்போ இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ். ஏன்னா இந்த நேரத்துல இருந்து, அதாவது நெல் பால் பிடிக்கிற நேரத்துல இருந்து ஒரு மாசம் 1.5 மாசத்துல அந்த நெல் அறுவடை ஆயிடும். இதுல சில பேர் வந்து அறுவடை பண்ணின ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு அவங்க அரிசி ஆலைக்கு அனுப்பிச்சு அதை அரிசி ஆக்கிடுறாங்க. இப்போ மருந்து அடிச்சதுல இருந்து அது அரிசி ஆகிறதுக்கு உங்ககிட்ட 2, 2.5 மாசம் தான் இருக்கு. இந்த பூச்சி மருந்து இதனுடைய தாக்கம் பொதுவா ரொம்ப கண்டாமினேட் ஆச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கம் அரிசி சும்மாவே இருந்தாலே 5 வருஷம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. அந்த கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இப்போ இந்த விவசாயி அதிகமான மருந்து அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெல்லுல இந்த பெஸ்டிசைட் கண்டாமினேஷன், அதாவது அந்த பூச்சிக்கொல்லியின் எச்சம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இந்த இடத்துல நீங்க அந்த பெஸ்டிசைடோட பக்க விளைவு அப்படின்றது இந்த பயனாளிக்கானது. ஏன்னா அந்த கண்டாமினேஷன் இப்போ விவசாயியை விட இந்த சாப்பிட்றவங்களுக்கு தான் ஜாஸ்தி ஆயிடுது. அப்போ அது அந்த அந்த பக்க விளைவை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது சாப்பாட்டுல வந்துடுச்சு, நிறைய வந்துடுச்சு அப்படின்னா அது நமக்கும் அந்த பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நெல் விவசாயத்துல விதை நேர்த்திக்காக எந்தெந்த ரசாயனங்களை விவசாயிகள் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு அந்த டாக்குமெண்ட்ல இருக்கோ, அது என்னென்ன மாதிரியான பக்க விளைவை ஏற்படுத்துமோ அப்படின்றது தான் இந்த ஸ்லைடு. நான் அதை வந்து பக்க விளைவை வச்சு தான் நான் அதை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா முதல்ல இருக்கிற நர்வஸ் சிஸ்டம் அண்ட் நியூரோடாக்சிசிட்டி, அது வந்து அதை பயன்படுத்துகிற விவசாயிகளுக்கானது. அது வந்து பயனாளிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை. அதே மாதிரி தான் ஸ்கின் அண்ட் I irritation, அதுவும் ஒரு பயனாளிக்கு அதை, அதாவது அந்த நெல்லை சாப்பிட்றவங்களுக்கு அந்த இரிட்டேஷன் வர வாய்ப்பில்லை. அந்த லாங் டேர்ம் health ரிஸ்க் தான் அந்த ரசாயனம் ஏதேனும் ஒரு வகையில் ஒரு விவசாயி அவர் உடம்புக்குள்ளார போகுதுனாலும் அந்த ரசாயனம் உணவுல அந்த அரிசியில நெல்லுல வருதுன்னாலும் அது விவசாயிகளுக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். அதே சமயத்துல அது பயனாளிக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அப்படி பார்க்கும்போது கார்பன் டேசிம் கொஞ்சம் பரவாயில்ல யூஸ் பண்ற விவசாயிகள் யூஸ் பண்ற ஒரு ரசாயனம்.
கார்பன் டேசிம் நமக்கு கேன்சரை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயங்களில் ரீப்ரொடக்டிவ் டாக்ஸிசிட்டி, அதாவது குழந்தை பேறு பெறுவதில் நமக்கு சிக்கலை உண்டாக்கும். இது வந்து விதை நேர்த்தியில விவசாயிகள் யூஸ் பண்ற அந்த கெமிக்கல்ஸோட side effects, long term side effects. இந்த கெமிக்கல் எல்லாம் நம்ம உணவுல வருது அப்படின்னா அது நமக்கு கேன்சரை தரும், குழந்தை பேறு பெறுவதில் சிக்கலை தரும். அடுத்ததா நெல் விவசாயத்துல பூச்சி தாக்குதல் வரும்போது எந்தெந்த மாதிரியான ரசாயனங்கள் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு அந்த tamilnadu வேளாண் பல்கலைக்கழக டாக்குமெண்ட்ல என்ன இருக்கு அப்படின்றத இங்க பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்கு. ஒரு நெல் விவசாயத்துல நம்ம பாரம்பரியமா 1000 வருஷமா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு நெல் விவசாயத்துல இன்னைக்கு இவ்வளவு கெமிக்கல்ஸ் உபயோகப்படுத்தப்படுகிறதா அப்படின்னு பிரமிக்கிற அளவுக்கு இன்னைக்கு கெமிக்கல்ஸ் நெல் விவசாயத்துல பயன்படுத்தப்படுகிறது. அந்த லிஸ்ட் தான் அது. நம்ம இதுல இந்த லாங் டேர்ம் health ரிஸ்க்ஸ், அதாவது 4வது பாயிண்ட்ல இருக்கிற கெமிக்கல்ஸை பத்தி மட்டும் பார்ப்போம். முதல்ல கார்போஃபியூரான். இந்த கார்போஃபியூரான்ற கெமிக்கல் அமெரிக்கால, யூரோப்பியன் யூனியன்ல, கனடால பேன் செய்யப்பட்ட ஒரு கெமிக்கல், அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு ரசாயனம். ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல நெல் விவசாயத்துல ரொம்ப பரவலா உபயோகப்படுத்தப்படக்கூடிய ஒரு கெமிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கார்போஃபியூரான். பொதுவா வேர்ப்புழு தாக்காமல் இருப்பதற்காக இன்னைக்கு நெல் விவசாயத்துல அதை யூஸ் பண்றாங்க. இந்த கார்போஃபியூரானை நம்ம ஊர்ல குருணை மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாக்குறதுக்கு அரிசி குருணை மாதிரி சின்னதா உருண்டையா பெல்லட்ஸ் மாதிரி இருக்கும். இது பரவலா யூரியா போடும்போது சேர்த்து போடுவாங்க. ரொம்ப கொடிய விஷம். இந்த குருணை மருந்துக்கு இன்னொரு மறுபக்கம் இருக்கு. அதாவது நம்ம ஊர்ல குருவிகள் கிளிகளோட எண்ணிக்கை குறைஞ்சதற்கு இந்த குருணை மருந்து ஒரு காரணம். இதை வந்து நம்ம ஊர்ல புஞ்சை விவசாயம், அதாவது கம்பு, சோளம் இந்த மாதிரி விவசாயம் பண்ணும்போது பறவைகள் பிரச்சனை விவசாயிகளுக்கு நிறைய இருக்கும். அதாவது சாயந்தரம் ஆச்சுன்னா இந்த பறவையை விரட்டுறதே ஒரு பெரிய வேலையா விவசாயிகளுக்கு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குருணை மருந்தை ஓரமா தூவி விட்டு வந்துருவாங்க. இந்த குருவிகள் கிளிகள் எல்லாம் அதை உணவு அப்படின்னு நினைச்சிட்டு, அதனுடைய சாப்பாடுன்னு நினைச்சிட்டு அதை சாப்பிட்ரும், இறந்து போயிடும். சரிங்களா? ஸோ அந்த எண்ணிக்கை குறைஞ்சதற்கு, இந்த குருவிகள் கிளிகள் எண்ணிக்கை குறைஞ்சதற்கு இந்த கார்போஃபியூரானும் ஒரு காரணம். அது தப்பு சரின்னுலாம் பார்க்காதீங்க இதில். ஓகே, இது வந்து ஒரு தகவலா பாருங்க. சின்னதா ஒரு கிளி சாப்பிடுது, உடனே இறந்து போயிடுது. குருவி சாப்பிடுது, உடனே இறந்து போயிடுது அப்படின்னா இதுல நீங்க என்ன பார்க்கணும்னா, அதுல எந்த அளவுக்கு விஷத்தன்மை இருக்கிறது அப்படின்றத நீங்க பார்க்கணும். அடுத்ததா குளோர்பைரிபாஸ். நான் அந்த கதிர்நாவாய் பூச்சி பத்தி பேசினேன் இல்லையா? அந்த கதிர்நாவாய் பூச்சி தாக்குதல் போது விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் வந்து இது. நம்முடைய நெல் விவசாயத்துல பூச்சி தாக்குதலுக்காக பயன்படுத்தப்படுகிற ரசாயனங்கள்ல என்ன மாதிரியான எதிர்கால பக்க விளைவுகளை அது ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, லிவர் டாக்ஸிசிட்டி ஏற்படுத்தும், அதாவது கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்தும், எண்டோக்ரைன் டிஸ்ரப்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நம்ம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும். இதை நம்ம அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். அடுத்ததா பாசிபிள் கார்சினோஜெனிட்டி, அதாவது கேன்சரை உருவாக்கும் ஒரு தன்மை. இதுல இந்த கல்லீரல் பாதிப்பு அப்படின்னு நம்ம ஒரு ரெண்டு வார்த்தை ஓகே பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடக்கூடாது அப்படின்னு பார்க்குறேன். இதை நம்ம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ பரிணாம வளர்ச்சியில அதை மனிதனா தோன்றி கிட்டத்தட்ட 1,00,000 ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இந்த 1,00,000 ஆண்டுகள்ல ஒரு மனிதன் அவனுடைய சூழல்ல என்ன மாதிரி உணவு இருந்ததோ அதை செரிமானம் பண்ணக்கூடிய ஆற்றலைத்தான் உடல் அவனுக்கு கொடுத்திருக்கிறது. இப்படிதான் உடல் வேலை செய்யுது. இது அறிவியல். நம்ம மரபுல கூட சொல்லுவாங்க, மண்ணும் உடலும் ஒண்ணு அப்படின்னு. ஏன்னா மண்ணுல, நம்ம வாழ்கிற மண்ணுல இருக்கிற உணவு தான் நம்மை வளமாக்கும். அந்த மண்ணுல இருந்து வர பயிர்கள் தான் நம்மை வளர்க்கும், நமக்கு முழு ஆரோக்கியத்தை தரும் அப்படின்றது மரபு. அது அறிவியலும் கூட. இப்போ இந்த கார்போஃபியூரான் போட்டு வளர்க்கப்பட்ட ஒரு பயிர் ஒரு மனிதனுக்கு உணவாகுது. அது அவனோட செரிமான மண்டலத்துக்கு வருது. இந்த செரிமான மண்டலத்துக்கு அந்த கார்போஃபியூரானை எப்படி ஜீரணம் பண்றதுன்னு தெரியல. பொதுவா இந்த கெமிக்கல்ஸ் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்பமேட் காம்பவுண்டா இருக்கும், இல்லை ஆர்கனோ குளோரினா இருக்கும், இல்லை ஆர்த்தோ பாஸ்பேட்டா இருக்கும். இதுதான் அந்த கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ். அந்த பூச்சி மருந்துல, அதாவது பூச்சிக்கொல்லியில இதுதான் காம்பவுண்ட். அந்த காம்பவுண்டு வருது உணவுல அப்படின்னா, செரிமான மண்டலம் அதுக்கு இதை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா, அது சில சமயம் அதை கழிவா வெளியே தள்ளிடும். பட் சில சமயங்கள்ல அதை வந்து கல்லீரல்ல ஒரு கொழுப்பா சேமிக்க ஆரம்பிக்கும். இப்போ ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. இந்த ஃபேட்டி லிவர்ன்றது நம்ம சாப்பிட்ற கொழுப்பு கிடையாது. பெருவாரியா நம்ம இன்னைக்கு சாப்பிட்ற வெள்ளை சர்க்கரை, அதுல இருந்து தான் அந்த ஃபேட்டி லிவர் வருது. பட் இதுவும் ஒரு காரணம். உடம்புக்கு ஒவ்வாத இந்த மாதிரி ரசாயனங்கள் வரும்பொழுது செரிமான மண்டலம் அதை என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா அதை கல்லீரல்ல ஒரு கொழுப்பா சேமிக்க ஆரம்பிக்கும். இதுதான் கல்லீரல் பாதிப்பு. இப்போ இது என்ன பிரச்சனை அப்படின்னா, கல்லீரல் தான் உங்க உடம்புல இருக்கிற உறுப்புகள்லேயே அதுதான் மேனேஜர். இப்போ மற்ற உறுப்புகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை சரி செய்யக்கூடிய ஆற்றல் கல்லீரலுக்கு தான் இருக்கு. நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு விஷ கிருமி வருது, ஒரு கிருமி வருது, பேத்தஜன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து கட்டு வரைக்கும் போயிடுச்சு, உங்க பெருங்குடல் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா கூட அந்த பெருங்குடல் அதை கண்டுபிடிக்குது அப்படின்னா அது லிவருக்கு தான் சிக்னல் அனுப்பும். அந்த லிவர் அதை சரி செய்யும். இப்போ புகை அதிகமாக இருக்கிற ஒரு ஏரியாக்குள்ளார போறீங்க, ஓகே, அங்கே ஃபார்மால்டிஹைட் அந்த புகையில ஜாஸ்தியாக இருக்குது, பொல்யூஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது மூச்சு வழியாக உங்கள் உடம்புக்குள்ளார போகும்போது அது உங்கள் அந்த ஃபார்மால்டிஹைட் அதெல்லாம் விஷ வாயுக்கள் அதெல்லாம் உங்கள் பிளட்டில் கலக்குது அப்படின்னா அது சிக்னல் முதல்ல எங்கே போகும்னா அது கல்லீரலுக்கு தான் போகும். ஸோ கல்லீரலோட பெரிய வேலை என்னன்னா டீடாக்சிஃபைங் பிளட். என்ன விஷம் வந்தாலும் அதை முதல்ல அந்த டாக்ஸிசிட்டி, அந்த விஷத்தன்மையை ஒழிப்பது அப்படின்றது தான் கல்லீரலுடைய ஒரு பெரும் வேலை. ஏன்னா ஒவ்வொரு கணமும் நம்மளுடைய சூழல்ல நிறைய விஷம் இருக்கிறது. இந்த கல்லீரல் சரியா வேலை செய்யும் போது நமக்கு அது பெருசா பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. இப்போ இந்த நெல் விவசாயத்துல நம்ம பயன்படுத்துற இந்த ரசாயனங்கள் இந்த கல்லீரலை பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னா அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய உடலின் ஒட்டுமொத்த செயல்திறனை அது குறைக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்ன சொல்ல வரேன்னா, லிவர் டாக்ஸிசிட்டியை அது வந்து ஒரு 2 வார்த்தை அப்படின்னு கடந்து போயிடாம அது உங்கள் உடலில் எல்லா விதத்திலும் அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுதான் நான் சொல்ல வர கருத்து இந்த இடத்துல. உங்களுக்கு 18 வயசுக்கு கீழே குழந்தைகள் இருந்தாங்கன்னா நீங்க கண்டிப்பா கேட்க வேண்டியது இந்த ஸ்லைடு. இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் ஒன்று உங்க முன்னாடி வைக்கிறாங்க. உங்களுக்கு லட்டு பிடிக்கும்னு வச்சுக்கோமே, இந்த லட்டை முன்னாடி வைக்கிறாங்க. உடனே உங்க சலைவரி கிளான்ஸ் ஆக்டிவேட் ஆகிடும் இன்வாலண்டரியா. இப்போ நீங்க 2023 IPL final Chennai Super Kings versus Gujarat Titans live மேட்சை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க டிவியில். கடைசி பால் 4 ரன் அடிக்கணும், ஜடேஜா கிரீஸ்ல இருக்கார். இந்த மேட்சை நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான்.
ஆனா அந்த தருணத்துல உங்களுடைய ஹார்ட் பீட் ஜாஸ்தியா இருக்கும், உங்களுடைய படபடப்பு ஜாஸ்தியா இருக்கும், நர்வஸ்னஸ் ஜாஸ்தியா இருக்கும். இதெல்லாம் நீங்களா பாடிக்கு எந்த ட்ரிகருமே கொடுக்கல. நீங்க ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறீங்க, அவ்வளவுதான். அதுக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு உங்களுக்கு. பட் பாடி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஹார்ட் பீட்டை ஜாஸ்தி பண்ணுது, அது ஜாஸ்தி பண்ணுறதுல படபடப்பு ஜாஸ்தி ஆயிடுது. இது வந்து அட்ரினல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகுறதுனால. இது வந்து ஒரு எண்டோக்ரைன் சிஸ்டம். இது எல்லாம் நீங்க வாலண்டரியா பண்ண தேவையில்லை, இது இன்வாலண்டரியா நடக்கும். ஏன்னா இதெல்லாம் எவல்யூஷனரி மெமரி. ஒரு எக்ஸைட்மெண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா பாடி வந்து எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு it has a system. அதுதான் அந்த ஹார்மோனல் சிஸ்டம், இது அந்த எண்டோக்ரைன் சிஸ்டம். இப்போ இந்த பூச்சிக்கொல்லி எப்படி வேலை செய்யுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். பொதுவாக இந்த எண்டோக்ரைன் டிஸ்டர்ப் பண்ற பூச்சிக்கொல்லிகள் இப்படி தான் வேலை செய்யும். இப்போ கார்போஃபியூரான் எடுத்துப்போம். இந்த கார்போஃபியூரான ஒரு விவசாயி யூரியாவோட கலந்து வயல்ல தூவுறாரு. அந்த கார்போஃபியூரான் அந்த நெற்பயிர் அப்சார்ப் பண்ணுது, அதுல வேருக்கு போகுது. இப்போ வேரை தாக்கிறதுக்காக அந்த வேர் புழு வருது. அது அந்த கார்போஃபியூரான் இருக்கிற அந்த வேரை கடிக்கும் போது அந்த கார்போஃபியூரான் அந்த வேர்ப்புழு உடம்புக்குள்ளார போகுது. அந்த வேர்ப்புழுவுல அந்த கார்போஃபியூரான் ஒரு ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸை கொடுக்குது. அந்த டிஸ்டர்பன்ஸ் தான் அந்த வேர்ப்புழுவை கொல்லுது. இதே தான் கதிர்நாவாய் பூச்சிக்கும். அந்த குளோர்பைரிஃபாஸ் அது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கதிர்நாவாய் பூச்சியில ஒரு ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸை கொடுக்குது. அதுல தான் அந்த பூச்சி சாகுது. இப்போ இதுல இன்னொரு அறிவியல் இருக்கு. அதாவது நம்மளுடைய டிஎன்ஏவும் ஒரு செடியுடைய டிஎன்ஏவும் கிட்டத்தட்ட 40% ஒன்னா இருக்கு. அதே போல இப்போ இந்த ஃப்ரூட் ஃப்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னதா ஒரு பூச்சி இந்த வாழைப்பழம் திறந்துருந்ததுன்னா அது சுத்திட்டு இருக்கும். 2 மில்லிமீட்டர் 3 மில்லிமீட்டர் தான் இருக்கும் அது. இப்போ அந்த பூச்சியுடைய டிஎன்ஏவும் நம்மளுடைய டிஎன்ஏவும் கிட்டத்தட்ட 60% ஒன்னா இருக்கு. இது அறிவியல். ஸோ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எவல்யூஷன் நம்மளை எப்படி பில்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிற உயிர்களின் இருக்கிற டிஎன்ஏ மார்க்கர்ஸ் நிறைய நம்ம உடம்புல ஒன்னா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு கதிர்நாவாய் பூச்சி மேல நம்ம அடிக்கிற ஒரு ரசாயனம் அந்த கதிர்நாவாய் பூச்சியோட ஹார்மோனல் பேலன்ஸை டிஸ்டர்ப் பண்ணி அதை கொல்லும் பட்சத்தில் நம்மளுடைய அரிசியில அந்த ரசாயனம் வரும் பட்சத்தில் நமக்கும் அந்த ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸை நம்ம உடம்புல ஏற்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ உங்க குழந்தைக்கு இன்னைக்கு 4 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த குழந்தைக்கு போன வருஷம் 3 வயசு.
இப்போ இந்த 3 வயசு குழந்தை 4 வயசு குழந்தையா மாறும் பொழுது அந்த குழந்தையின் உடம்புல நிறைய வளர்ச்சி நடந்திருக்கும். இப்போ 3 வயசுல அவங்க குழந்தை 3 இட்லி சாப்பிடுது அப்படின்னா, 4 வயசுல 4 இட்லி சாப்பிடணும். ஸோ அந்த 4 இட்லி சாப்பிட்றதுக்கான செரிமான மண்டலம் வளர்ந்துருக்கணும். இப்போ இந்த வளர்ச்சி அப்படின்றது செல் டிவிஷன். அதாவது அந்த 3 வயசு குழந்தையோட வயிறு பெருசாகணும், 4 வயசுல அது 4 இட்லி சாப்பிடணும்னா அந்த வயிறு கொஞ்சம் பெருசாகணும், செரிமான மண்டலம் பெருசாகணும். செல் டிவிஷன்னா அந்த உறுப்புல இருக்கிற செல்கள் எல்லாம் மல்டிப்ளை ஆகும். இப்போ அது நடக்கணும் அப்படின்னா அங்கே ஹார்மோனல் என்சைம்ஸ் வேலை செய்யணும். அந்த என்சைம்ஸ் வேலை செய்யணும்னா என்சைம் கோஃபேக்டர் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது ஒரு காம்பவுண்ட். அது என்ன பிரதானமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு நியூட்ரியண்ட்டாக இருக்கும். ஒரு மெக்னீசியமாக இருக்கும், ஒரு ஜிங்காக இருக்கும். நம்ம உடம்புல கிட்டத்தட்ட ஒரு 300 என்சைம்ஸ்க்கு மெக்னீசியம் தான் என்சைம் கோஃபேக்டர். இன்னொரு ஒரு 300 என்சைம்ஸ்க்கு ஜிங்க் தான் என்சைம் கோஃபேக்டர். இந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த குழந்தைக்கு மெக்னீசியம் கிடைக்கிறதில்ல, ஜிங்க் கிடைக்கிறதில்ல, ஒரு குறைபாட்டை உருவாக்குது. இப்போ இந்த 3 வயசு குழந்தையோட வயிறு வளரணும், வளருது, இந்த ஹார்மோனல் என்சைம்ஸ் வேலை செய்யணும், என்சைம் கோஃபேக்டர் வேணும். அது அந்த மெக்னீசியம் அங்கே கம்மியாக இருக்குது, குறைபாடு இருக்குன்னா அந்த வளர்ச்சியில், அந்த வயிற்றோட வளர்ச்சியில் ஒரு குறைபாடு உருவாகும், ஒரு பிரச்சனை உருவாகும். அந்த பிரச்சனையோட ஆரம்பம் அங்கே தான் நடக்குது, ரைட்? ஆனால் அந்த பிரச்சனை உங்களுக்கு அன்னைக்கு பிரச்சனையாக தெரியாது. அந்த குழந்தை வளருது, 10 வயசு ஆகுது, 15 வயசு ஆகுது, 20 வயசு ஆகுது. 20வது வயசுல ஒரு நாள் அந்த குழந்தை கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுது, ஒரு மட்டன் பிரியாணி சாப்பிடுதுன்னு வச்சுக்கோமே. இப்போ மட்டன் பிரியாணி அப்படின்றது பிரதானமாக புரோட்டீன். புரோட்டீன் எங்கே டைஜஸ்ட் ஆகும்னா முதல் டைஜஷனே அது வயிற்றுல தான் நடக்கும். கார்போஹைட்ரேட்ஸ்னால் அது வாயில நடக்கும் ஃபர்ஸ்ட் டைஜஷன். புரோட்டீனோட ஃபர்ஸ்ட் டைஜஷன் வயிற்றுல தான் நடக்கும். இது கொஞ்சம் ஹெவியான டைஜஷன். இந்த சிஸ்டம் ஓவர்லோட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த டெவலப்மெண்ட்ல, வயிறு வளர்ச்சியில அந்த குழந்தைக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்காததுனால, வயிறு சரியா டெவலப் ஆகாததுனால ஒரு ஹெவி டைஜஷன் வரும்போது அது கஷ்டப்படும். அப்போ அது எப்படி தெரியும் அந்த குழந்தைக்கு அப்படின்னா, அது ஒரு வயிற்று வலியா இருக்கலாம், ஒரு வாந்தியா இருக்கலாம், ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷனா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். பட் அந்த பிரச்சனை அன்னைக்கு உருவானது இல்லை. அந்த பிரச்சனையோட மூலம் அது 4 வயசுல அந்த குழந்தைக்கு என்ன மாதிரி ஊட்டச்சத்து கிடைச்சது அப்படின்றது. இப்போ இந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸ்னால நம்ம குழந்தைகளுக்கு அவர்களுடைய எதிர்காலத்தில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீப்ரொடக்டிவ் இஷ்யூஸ். இது ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரும். அதாவது அந்த பெண் குழந்தைகள் பிற்காலத்தில் அவர்கள் குழந்தை பெறுவதில் சிக்கல் வரும். இந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோனில் ஏதாவது பிரச்சனை ஆண் குழந்தைகளுக்கு வந்ததுன்னா அவர்கள் உடல் வலிமையில் அது தெரியும் அவங்களுக்கு. அவங்களால நிறைய வெயிட்டை தூக்க முடியாது பிற்காலத்தில், ஃபெட்டிக், கொஞ்சம் அசதியாயிடுவாங்க சீக்கிரமாக, ரொம்ப வேலை பளு பண்ண முடியாது, வேலை பண்ண முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த குழந்தைகளுக்கு பிற்காலத்தில் வரும். அதுதான் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்டல் ப்ராப்ளம்ஸ். இது வந்து பேர்த் டிஃபெக்ட்ஸ், இதெல்லாம் ஜிங்க் டிஃபிஷியன்சினால வருது. இதை பற்றி அடுத்த ரெண்டாவது வீடியோவில் மினரல் டிஃபிஷியன்சிஸ் பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதில் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பேசலாம் அதில். பட் இதெல்லாம் நியூட்ரியன்ட் பிரச்சனை, டெவலப்மெண்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நியூட்ரியன்ட் பிரச்சனை. மெக்னீஷியம், ஜிங்க், காப்பர், மேங்கனீஸ் இதெல்லாம் நியூட்ரியன்ட் இஷ்யூஸ். மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ். இப்போது இந்த டிஸ்ரப்டர்ஸ் என்ன பண்ணுது, தைராய்டு ஹார்மோன்ஸில் இம்பேலன்ஸ் உருவாக்குது, அது ஒபிசிட்டியை கொடுக்குது, அதனுடைய விளைவாக டயபெட்டிஸ் வருது. அப்புறம் கேன்சர், இந்த ஹார்மோன் ரிலேட்டட். அந்த ஒரு குழந்தை வளரும்போது அதில் ஏதாவது பிரச்சனை உருவாகுதுன்னா அந்த பிரச்சனை கொஞ்ச காலம் கழித்து அது கேன்சராக மாறும். ரைட்? அப்புறம் இம்யூன் சிஸ்டம் டிஸ்ஃபங்க்ஷன், இதுவுமே ஜிங்க் டிஃபிஷியன்சினால வருது தான் பிரதானமாக. ரைட்? அந்த குழந்தை இந்த டிஸ்ரப்டர்ஸ்னால ஜிங்கை சரியாக அப்சர்வ் பண்ண முடியல அப்படின்னா தென் அந்த குழந்தையோட அதாவது நோய் எதிர்ப்புத்தன்மை குறையும். அது பிற்காலத்தில் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்கள் அதை அப்படி தான் பார்க்கணும். நான் இந்த ஸ்லைடில் சொன்ன விஷயங்களை மட்டும் வச்சு நீங்கள் இன்னைக்கு உங்கள் சூழலில் குழந்தைகள் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதில் உள்ள பிரச்சனையின் வீரியம் தெரியும். ஏன்னா நிறைய குழந்தைகள் இன்னைக்கு இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்ம குழந்தை நல்லா வளர்க்குறோம் அப்படின்னா அதற்கு சரியான ஊட்டச்சத்தை கொடுக்க வேண்டும். நீங்கள் ஸ்கூல் பார்க்குறீங்க, காலேஜ் பார்க்குறீங்க, கோச்சிங் சென்டர் கொடுக்குறீங்க, மியூசிக் கிளாஸ் அனுப்புகிறீங்க, பரதநாட்டியம் அனுப்புகிறீங்க, நத்திங் எல்ஸ் மேட்டர்ஸ். உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக இல்லைன்னா இது எதுவுமே பிரயோஜனம் இல்லை. இந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸ் பெரும்பாலும் வந்து ஹார்மோன் ரிலேட்டட், க்ரோத் ரிலேட்டட் அப்படின்றதுனால முதல் 18 வயசுல தான் இதனுடைய இம்பேக்ட் ஜாஸ்தி. ஒரு 30-35 வயசுக்கு மேலே எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸ்னால ஒரு பெரிய பாதிப்பு கேன்சரை தாண்டி வேற எதையும் உருவாக்கிட முடியாது. ஆனால் அந்த குழந்தை வளரும் போது 2 வயசுல 3 வயசுல அவங்க சாப்பிட்ற உணவுல இந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸ் இருந்ததுன்னா அவர்களுடைய எதிர்காலத்தை, அந்த குழந்தைகளின் எதிர்காலத்தை மிக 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 அதிகமாக பாதிக்கும். இதுதான் நான் இந்த ஸ்லைடில் சொல்ல வர விஷயம்.
என்னை பொறுத்தவரை குழந்தையை வளர்க்கும் பெற்றோர் எல்லோரும் இதை கேட்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். எவ்வளவு தூரம் உங்களால் இந்த செய்தியை பரப்ப முடியுமோ தயவு செய்து பரப்புங்கள். இந்த ஸ்லைடில் நெல் விவசாயத்தில் நோய் தாக்குதலுக்கு என்னென்ன மாதிரியான ரசாயனங்கள் இன்னைக்கு விவசாயிகள் யூஸ் பண்ணுறாங்க, அதனுடைய பக்க விளைவுகள் நம்ம ஏற்கனவே பார்த்த வரைக்குமே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு லிவர் டாக்ஸிசிட்டியை தாண்டி, ஒரு எண்டோக்ரைன் டிஸ்ரப்டரை தாண்டி நம்ம இதில் புதுசாக பார்க்க வேண்டியது எதுவுமே இல்லை. இந்த நெல் விவசாயத்தில் இன்னும் நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு 3 பாயிண்டர்ஸ் இது. அதையும் இதில் டிஸ்கஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஏற்கனவே டைம் ஜாஸ்தி ஆகிட்டதுனால, நான் எதிர்பார்த்ததை விட டைம் ஜாஸ்தி ஆகிட்டதுனால இதை அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். அதாவது இந்த வீடியோவை ஒரு அவேர்னஸாக பாருங்கள், ஒரு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பார்க்காதீங்க. நாம் நம்ம குழந்தைய சரியாக வளர்க்குறோமா இல்லையா, நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற சிந்தனைகள் தேவையில்லை. இது ஒரு அவேர்னஸ் தான். என்னை பொறுத்தவரை எவல்யூஷனரி பயாலஜி ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம அதற்கான சூழலை சரியாக கொடுத்தோம்னா அது தன்னை சரி செய்து கொள்ளும். எல்லா உயிர்களுக்கும் அந்த ஆற்றல் படைக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த அவேர்னஸை வச்சுட்டு எது சரியோ நம்ம அதை செய்வோம். கடந்த காலத்தை பற்றின கவலைகள் நமக்கு தேவையில்லை. எதிர்காலத்துக்கு என்ன சரியோ அதை இன்றிலிருந்து செய்வோம். சரிங்களா? அதுதான் என்னுடைய விருப்பம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.